அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ரப்பல் ஹில்லி வல் ஹராமி வ ரப்பல் மஷ்அரில் ஹராமி வ ரப்பல் பைத்தில் ஹராமி வ ரப்ப ருக்னி வல் மகாமி அப்லிக் லி சய்யினா மௌலானா முஹம்மது மின்ன ஸலாம் வ தஹிய்யத் ஸலாம். اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. صدق الله العظيم. கண்ணியத்துக்கு அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 20 நோன்புகள் 21 தராவி முடிந்திருக்கிறது. நோன்புகளை நோற்பதற்கும் தராவி தொழுவதற்கும் தௌஃபீக் வழங்கி அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் என்னை கபூல் செய்வானாக. அது மட்டும் இல்லாமல் பிந்திய 10 தொடங்கி இருக்கிறது. இந்த 10 நாட்கள் விசேஷமான நாட்கள், லைலத்துல் கத்ரு வரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட ஹுஜராத் என்ற அத்தியாயத்தில் 2வது வசனம். இந்த வசனத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம், இருந்தால் நினைவுக்கு தான். ஈமான் கொண்டவர்களே, நபியினுடைய சத்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சத்தத்தை உயர்த்தாதீர்கள். இன்னும் வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅத், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் எப்படி சத்தமாக பேசிக்கொள்வீர்களோ அப்படியும் பேசக்கூடாது. அப்படி பேசினீங்க அன் தஹபத் அமாலுக்கும் அன்தும் லா தஷ்உரூன், உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் செஞ்ச நன்மைகள்லாம் அழிஞ்சிரும். இந்த வசனம் சல்லல்லாஹுடைய கண்ணியத்தையும் மரியாதையும் எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ் தஆலா அப்படி கொடுக்க சொல்கிறான். ஏன்னு சொன்னால், பொதுவாகவே பாவம் செய்வதனால் நன்மை அழியாது. பாவம் செஞ்சால் பாவம் தனியாக எழுதப்படும், நன்மை அப்படி தான் இருக்கும். பாவத்தினால் நன்மை போகாது, நன்மையினால் பாவம் அழியலாம். ஆனால் பாவத்தின் காரணமாக நன்மை அழியாது, நன்மை எப்பொழுதுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அப்படி பேசுனீங்க, சத்தமாக பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் நன்மை அழிஞ்சிருங்கிறான். அல்லாஹ் காப்பாற்றுவோம்.
முர்த்தத்தா போனாதான் நன்மைகள் அழியும். இஸ்லாத்தை விட்டு குஃபுர்ல சேர்ந்துட்டா அல்லாஹ் காப்பாற்றுறோம், காஃபிர் ஆயிட்டாதான் எல்லா நன்மை அழிஞ்சிரும். அப்போது நபியினுடைய சப்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சப்தம் அதிகமானாலோ, உங்களுக்கு மத்தியில் எப்படி பேசிக்கொள்வீரா பேசினாலோ உங்கள் நன்மையெல்லாம் அழிஞ்சிருங்க அல்லாஹ் தஆலா. இந்த வசனம் இறங்கியதுலேருந்து சஹாபாக்கள் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய நிலையும் உமர் பின் ஹத்தாருடைய நிலையும் எப்படின்னு சொன்னால், எதனா பேசினா சல்லாசனுக்கு சரியாக காதில் விழுகலை, ரொம்ப மெதுவாக பேசுனாங்க. என்ன என்ன சொல்கிறீங்க அபூபக்கரே அப்படி திரும்பவும் சல்லாசன் கேட்கின்ற அளவுக்கு சத்தம் குறைஞ்சி போச்சு. உமர் ரலியல்லாஹு சொல்ல வேண்டாம், ஏற்கனவே சத்தம் உயராதான் இருக்கு. அவர்களும் சத்தம் ரொம்ப குறைவாக பேசி சத்தம் குறைவானோடனே உமரே என்ன சொல்றீங்க அப்படின்னு சல்லாசலம் மீண்டும் கேட்கின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. இதில் இன்னொரு சஹாபியுடைய கொடுமை என்ன சொன்னால், ஹதரத்து சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு நிலைமை ரொம்ப மோசம். இவங்க மிகப்பெரிய பேச்சாளர். பேச்சாளர் சொன்னாலே சத்தம் அதிகமாக இருக்கும். சாதாரண பேசினாலே அவங்க சத்தம் அதிகமாக இருக்கும். நமக்கு மத்தியில் பார்க்குறோம், சில பேர் சத்தமாக பேசுகிறதே அப்படி தான் பேசுவாங்க, பேசுகிறதே அப்படி தான் பேசுவாங்க. அப்படி பேச்சுள்ளவர் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க பள்ளிக்கு நாய் திறங்குல வந்து மஸ்ஜித் நபவிக்கு வரல. ரொம்ப நாள் 2 நாள் 3 நாள் ஆகிப்போச்சு. எங்கப்பா சாபித்த காணும் சாபித்த காணும் சொல்லி சல்லாசன் தேடல ஒரு ஆள் அனுப்புகிறான், போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி. அவர்களோ வீட்டுக்குள்ளே முடங்கி போய் உடல்நிலை சரியில்லாமல் என் ஈமான் பறி போயிடுச்சு. ஈமானு இப்போ பாவம் அணிஞ்சிச்சுன்னா குஃபுரில் கொண்டு போய் விட்டுரும். இப்போ ஈமான் போயிடுச்சு, நான் காஃபிர் ஆகிட்டேன், நான் மோசமாயிட்டேன், என்னை சத்தம் உயர்த்தி ரசூலுல்லாஹ்க்கு முன்னால் என்னுடைய எல்லா அமலும் போச்சு, எல்லா நன்மையும் போச்சு அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருக்கிறான். இப்போ சல்லாஜனா அவர் கூட்டுட்டு வான்னு சொன்னாங்க. கூட்டுட்டு வந்த பிறகு சல்லா சொன்னாங்க, அந்த லஸ்த மின்ஹும், நீ அவர்களை சேர்ந்தவர் அல்லப்பா, உனக்கெல்லாம் நன்மையெல்லாம் அழியாது அப்படின்னு சொல்லிட்டு சல்லாசன் அழகா சொன்னாங்க. என்ன சொன்னா, ரஐத்து ஹமீதா வ தமூத்து ஹமீதா வ துஹ்ஷரு ஹமீதா, நீ வாழும்போது புகழோடு வாழ்வாய். என்ன சொன்னாங்க சல்லாசலம் அவருக்கு, சாபித்துலானுக்கு, நீ வாழும்போது புகழோடு வாழ்வாய், மௌத்தாகும் போது புகழோடு மௌத்தாகுவாய், நாளை மறுநாள் எழுப்பப்படும் போது கூட நீ புகழோடு எழுப்பப்படுவாய் என்று அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஆதரவு ஆறுதல் கூறினாங்க. இந்த ஆயத்து இப்போ எப்படி இது சல்லா சல்ல ஹயாத்தோடு இருக்கும்போது நபிக்கு முன்னால் சத்தமாக உயர்த்தி பேசாதீங்க உங்களுக்கு இப்போனா இப்போ இந்த ஆயத்து அமல்ல இருக்கு. எப்படின்னு சொன்னால், நபி மதீனாவுக்கு சென்று நபி ரவுதாக்கு முன்னால் நின்று அங்கே சத்தமாக பேசக்கூடாது. எப்படின்னா அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறாங்க.
நம்ம சுன்னத் ஜமாத்து கொள்கை அதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறாங்க. நம்ம சொல்கிற சத்தத்தை சலாமே கேட்குறாங்க. அப்போது ஹயாத்தோடு இருந்தால் எப்படி கண்ணியம் கொடுக்கணுமோ, எப்படி மரியாதை கொடுக்கணுமோ, எப்படி அதபோடு இருக்கணுமோ அந்த அதபோடு தான் இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதில் கொஞ்சம் பிறநாள் நம்ம மாமெல்லாம் போயிடும். உமர் இப்னு கத்தாபுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு பேர் மஸ்ஜித் நபவியில் சத்தமாக பேசிட்டு இருந்தாங்க. சல்லல்லாஹு அலைஹி ரவுதாக்கு பக்கத்தில் நின்று கொஞ்சம் தள்ளி. அப்போ உமர்லா அவர் செஞ்சாங்க, ஒருத்தரை கூப்பிட்டு இந்த ரெண்டு பேரை கூப்பிட்டுருவான்னாங்க. கூப்பிட்டுட்டு வந்து இப்படி கேட்டாங்க. என்ன சொன்னால், அதாவது மண் அந்த மிம்மன் அன்துமா, எங்கேருந்து வரீங்க ரெண்டு பேரும்? அப்போ நஹனு தாயிஃப், நாங்கள் தாயிஃப்லேருந்து வரோம், தாயிஃபில் தாயிஃப் வாசிங்க நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்லும்போது உமர்லா சொன்னாங்களா, நீங்களாம் மதீனாவாசி மட்டும் இருந்திருந்தீங்கன்னா சாட்டி எடுத்து பிச்சு இருப்பேன், எங்கே வந்து சத்தமாக பேசுறீங்க? யார் இருக்கிற இடம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற இடம். ஏதோ கபருக்கு போயிட்டா நினைக்காதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறாங்க. ஹயாத்தோடு இருப்பதற்கு பல அத்தாட்சிகள் இருக்கிறது, பல அத்தாட்சிகள் இருக்கிறது. சையீத் அகமது கபீர் ரிஃபாய் கத்தசல்லா சிரவ் மிகப்பெரிய ஞானி. இவர்களை சுல்தானுல் ஆரிஃபின்னு சொல்லுவோம். அதாவது வலிமார்களுக்கெல்லாம் அரசர் யாரு? அகமது கபீர் ரிஃபாயி. இவர்கள் ஒரு சமயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க. யார் ஹஜ்ஜுக்கு போனாலும் தன்னுடைய சலாமே ரசூல்லா தெரிவிச்சிருங்க தெரிவிச்சிருங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அல்லாஹ் தஆலா அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறான். எது? ஹஜ்ஜுக்கு போகிற பாக்கியத்தை. ஹஜ்ஜு முடிச்சுட்டு ஜியாரத்துக்கு வராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ வரும்போது நபியினுடைய ரவுதாக்கு முன்னாடி நின்று நீண்ட பைத்தை படிக்கிறாங்க. என்ன பைத்து சொன்னால், யா ரசூலுல்லாஹ், இத்தனை காலமாக இங்கே வர முடியல, என் சலாமை தெரிவிச்சுட்டு இருந்தேன், ஏதோ அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்துருக்கான், இதை முன்னாடி இங்கே நிற்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு, இதை விட மகிழ்ச்சி எதுவுமே இல்லை. ஆனால் நான் வந்ததற்கு என்னுடைய மஹப்பத்துக்கு அடையாளத்துக்கு உங்களுடைய கைகளை கொடுங்க, நான் முசாஃபத் செய்யணும், முத்தமிடணுன்றாங்க. கபருக்கு முன்னாடி நின்று. இது உண்மை, வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட இது. சரி, உடனடியாக கொஞ்ச நேரம் அப்படின்னு இருக்கும்போது சல்லாத்துடைய கை ரவுதா, ரெண்டு கை ரவுதாக்கு முன்னாடி இருந்து கபர்லேருந்து வெளியே வந்துச்சு. சல்லாத்துடைய கைகள். இது அவர்கள் மட்டும் பார்க்கல, அந்த நேரத்தில் யாரெல்லாம் ஜியாரத்தில் இருந்தார்களோ அத்தனை பேரும் பார்த்தாங்க. அப்படியே சைமகா அகமது அவர்கள் கைகளை ரசூலுல்லாஹி நபியுடைய கைகளை முத்தமிட்டனே கை உள்ள போயிடுச்சு கை. ஆனால் இருந்தாலும் அவர்களுக்கு மனசுல என்ன சொன்னா, அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான், நபியினுடைய கைகளை முத்தமிடுகின்ற பாக்கியம். அதனால கல்புல பெருமை வந்துடக்கூடாது இருக்காண்டி மஸ்ஜித் நபியினுடைய வாசல்ல படுத்துட்டாங்க. படுத்துட்டு எல்லாரும் என்னை தாண்டி தாண்டி போங்க, ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறோம், இதனால எனக்கு பெருமை வந்துடக்கூடாது அப்படி சொல்லி எல்லாரையும் தாண்ட வச்சாங்க. அப்படிப்பட்ட அகமது கபீர் ரிஃபாய் கத்தஸ்ல்லா சிறகுல் அவர்கள் அவர் வாழ்க்கையில் இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, ஒரு சமயம் உதவி செஞ்சுட்டு தொழுகைக்காண்டி புறப்படுறாங்க. வீட்டில் இருந்து இந்த வாய்க்காலை தாண்டி போகணும், நிலம், அதாவது விவசாய நிலம்.
பொதுவாக வாய்க்காலில் இந்த ஒத்தடி பாதை தான், ஒரு ஆள் போனால் ஒரு ஆள் தான் போக முடியும். யார் ரெண்டு எதிரில் வந்தாலும் யாரும் இறங்கணும். போயிட்டே இருக்கும்போது நாய் குறுக்காது, நாயும் வருது. ஒரு நாய் வந்துச்சு. இப்போ நாய் நிற்குது, இவங்க நிற்கிறாங்க. இப்படி யாராவது இறங்கி தான் வழி கொடுக்கணும். இப்போ இவங்க அல்லாஹுடைய வலியினால் கராமத் அற்புதத்தை கொண்டு நாயிட்ட பேசுகிறாங்க. இது பாரு, நான் முக்கல்லஃப், நீ முக்கல்லஃப் அல்ல. அப்படின்னா எனக்கு அல்லாஹ் தொழுகை கடமையாக்கி இருக்கிறான். நான் ஒது செஞ்சுட்டு வந்துட்டேன். நான் இறங்கினேன்னா என்னுடைய ஆடை சகதியில் பற்றும், சகதியில் பற்றும், காலை பற்றும், நான் கழுவணும். உனக்கு அல்லாஹ் தொழுகை கடமையாக்கலை, நீ இறங்கி எனக்கு வழி விடலாம். இப்போ நாய் சொல்லிச்சான், நான் இறங்கி வழி கொடுக்கலாம் சரிதான், ஆனால் நான் இறங்கி வழி கொடுத்தா உங்கள் கல்பில் எப்படி ஆகும் சொன்னால், ஆஹா நான் நாய் விட சிறந்தவன் அப்படின்னு சொல்லி கால் அழுக்க விட கல்பு அழுக்கமாக போயிடும். கல்பு அழுக்கா போயிடும். காலை அழுக்கா போனால் கழுவிடலாம், கல்பு அழுக்கா போனால் எப்படி கழுவீங்க? சொன்ன பட்டாக்கு இறங்கி நாயை வழி விட்டாங்க. அப்போது இது பிற்காலத்தில் நீங்கள் எப்படி விலாயத்தை பெற்றீங்கன்னு சொன்னால், நாயிட்ட நான் பெற்றேன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட அகமது அவர்கள் சல்லாசனுடைய கைகளை முத்தமிட்டாங்க. அப்போ சல்லாசலாம் ஹயாத்தோடு இருக்கிறாங்க. என் வாழ்க்கையில் நடந்துச்சு. ஒரு 2011 ஹஜ்ஜுக்கு போயிருந்தோம். போயிருக்கும்போது ஜேரானாக்கு சென்று, ஜேரானா சொன்னால் ஜேரானா போயிட்டு எஹராம் கட்டிட்டு வந்தால் படா உமரம். அப்போ நான் போயிருக்கிறேன். போயிட்டு என்னோட சில பேர் வந்தாங்க. போயிட்டு ஜேரானாவில் எஹராம் கட்டிட்டு ஒரு கார் வாடகை பிடிச்சி வந்துட்டு இருக்கேன். அப்போ அந்த டிரைவர் பக்கத்தில் பேசிகிட்டே வரான். பேசி வந்து ஜின் பள்ளி வழியாக வரும். வந்துட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், பல பேர் யார் ரசூல்லான்னு சொல்கிறாங்க, யார் ரசூல்லா அதெல்லாம் சொல்லக்கூடாது, யா அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ நான் கேட்டேன், இப்போ சஹாபாக்கெல்லாம் யார் ரசூல்லா கூப்பிட்டு இருக்கிறாங்களே, அரபிலே பேசிட்டு. இப்போ அவன் சொன்னான், அப்போ சல்லா ஹயாத்தோடு இருந்தாங்க, உயிரோடு இருந்தாங்க, அதனால யார் ரசூல்லா அப்படின்னு கூப்பிட்டாங்க, இப்போ தான் இல்லையே. இப்போ நான் சொன்னேன், உன் கொள்கை எப்படியோ தெரியாது, ஆனால் எங்கள் கொள்கை எங்கள் அகீதா என்ன சொன்னால் இப்பவும் சல்லாசன் ஹயாத்தோடு இருக்கிறான், அதனால தான் நாங்கள் யார் ரசூல்லா கூப்பிடுறோம். அதோட அவன் வாய் முடிக்கிட்டான், அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே போனால், இப்போ நீங்கள் போங்க ரவுதாக்கு மேலே பக்கத்தில் இந்த ஆயத்தை எழுதி வச்சுருப்பாங்க. இப்போ நான் வாசித்தேன்ல இந்த ஆயத்து, இங்கே சத்தம் விடக்கூடாது, மெதுவாக பேசும், லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும். சல்லாசனுடைய இந்த கேட்டுக்கு மேலே சரியாக இந்த வசனம் இந்த ஆயத்து அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு கண்ணியத்தை பாதுகாப்பு. அவங்க கண்டுக்கலை, ஆனால் அல்லாஹ் பொறுத்துக்கல, அல்லாஹ் பொறுத்துக்கல. எந்த அளவுக்கு சொன்னால் அல்லாஹ் இந்த ரெண்டு வசனம் பிறகு சொல்கிறான், இன்னல்லதீன யுனாதூனகும் மின் வராயில் ஹுஜராத். சில பேருக்கு அறிவே இல்லை, நபியினுடைய அறைக்கு வெளியே நின்று சத்தமாக பேசுகிறாங்க. அக்ஸருஹும் லா யாஅகிலூன், அவர்கள் அறிவே இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். அடுத்தது சொல்றான், வலவ் அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம் லகான ஹைரல் லஹும். கொஞ்சம் பொறுமையா இருந்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்ற வரைக்கும் பொறுமையா இருந்தா உங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுங்கிறான்.
இந்த வசனத்துக்கு ஒருத்தர் ஒரு வரலாற்று நிகழ்ச்சி பதிவு செய்கிறாங்க. முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானில் இல்லை, நல்ல மனுஷன் அவர். அவர் ஒரு முஃப்தி சாப்பை பார்க்க போகிறார். சாப்பிட்டுட்டு மதியானம் ஏதோ ஒரு மசாயில் கேட்கணும் சரி. வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரத்தில் வெளியே நின்று நான் அசத்தை கூப்பிடுன்னு சொன்னேன். அவர்களும் தூங்க போகிற நேரத்தில் சக்கு சொல்லி ஜின்னா வந்திருக்கான்னு சொல்லி வேகமாக ஜுபா போட்டு வெளியே வந்தார். வந்தோடனே பேசிட்டு போனோன்னே இந்த நின்ற நேரத்தில் ஞாபகம் வந்துருச்சு. என்ன சொன்னால், ஆஹா, முஃப்தி சாப் ஓய்வு எடுக்கிற நேரமாச்சு, நம்ம வந்து தப்பாக போச்சு சொல்லிட்டா முஃப்தி சாப் வந்தோடனே இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்களாம். வலுவண்ணவும் சபரு, கொஞ்ச நேரம் நீங்கள் ஓய்வெடுத்த பிறகு வந்திருந்தா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிக்க மாட்டானா அப்படின்னு குறிப்பிட்டான். இப்படி விட்ட இன்னொரு ஜின்னா பற்றி ஒரு செய்தி என்ன சொன்னால், இவர்கள் ஆரம்பத்தில் லண்டனில் படிச்சுட்டு வக்கீலாக இருக்கிறாங்க. வக்கீலாக இருக்கும்போது ஒரு வழக்கு வருது. கல்வி எந்த அளவுக்கு பாருங்க. என்ன வழக்குன்னு சொன்னால், அங்கே உள்ள அந்த குயின் ராணி இருக்குல்ல, அந்த அம்மா வந்து சாரட்டில் போகும், குதிரை, 8 குதிரை, 8 குதிரை, 8 குதிரை, அந்த சாரட், அந்த டிரைவர், அந்த டிரைவருக்கு அந்த உடை எல்லாம் அதே போல் யாருமே அங்கே செய்யக்கூடாது, யாருமே போகக்கூடாது. அப்படி இந்த அரசாங்க சட்டம். ராணி போகிறத போல, ராணியுடைய இந்த சாரட் வண்டி போல யாரும் செய்யக்கூடாது, அதில் போகவும் கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி யாராவது செஞ்சு போனான்னு சொன்னால் அது வந்து தேச குற்றம். ஒரு பெரிய செல்வந்தன் அதே போல் தயார் பண்ணிட்டான். சாரட்டை போல மிகப்பெரிய சாரட்டு, 8 குதிரை, அந்த ஓட்டுற அந்த நடத்துனருக்கு அதே போல் ஆடை எல்லாம் அதே போல தான். இந்த ராணி என்ன புழங்குவாங்களோ அதே போல் இருக்குது. உடனடியாக வழக்கு தொடுத்து கைது பண்ணி ஜெயிலில் தள்ளிட்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. அப்போ அங்கே ஜின்னா வழக்கறிஞராக இருக்கிறார். ஜின்னா சொல்கிறாரு, நான் உன் கேஸை எடுத்துக்கிறேன்ப்பான்றார். எல்லாம் ஜெயிக்க முடியுமா? வழக்கு எடுக்கிறேன், ஜெயிப்பான் இன்ஷா அல்லாஹ். வழக்கு நீதிமன்றம் வருது. நீதிபதி முன்னால் நீதிபதி சொல்கிறாரு, எல்லாம் பாரு, எல்லாம் ஒத்துமையாக இருக்கு, 8 குதிரை, அதே போல் வண்டி, அதே போல் நடத்துனர், எல்லாம் அதே போல், குற்றம் தானே, எல்லாம் சரிதான், குற்றம்தான். அப்புறம் என்ன, ஜெயிலில் தலைவண்டி தானே. கொஞ்சம் வித்தியாசம் பாருங்க. என்ன சொன்னால், ராணி இருக்கிற 8 குதிரைகளில் எல்லாம் ஆண் குதிரை. ஆனால் இவருடைய 8 குதிரையில் 5 ஆண் குதிரை, 3 பெண் குதிரை, 2 1 இல்லைன்னு சொல்லி வழக்கில் ஜெயிச்சிட்டார். அந்த நுணுக்கமாக பார்த்தார். அவன் பெரும் செல்வம் தன்னஞ்சான், செக்கு புக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டான், கையெழுத்து போட்டு, நீ எவ்வளோ வேணா ஃபில்லப் பண்ணிக்கோ, எவ்வளோ வேணா காசு எடுத்துக்கோ சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் சொல்றாரு, இது கல்விக்கு கிடைத்த மரியாதைன்னு சொன்னார். என்னைத்து அல்லாஹுடைய யார் சொல்ல நோக்கம் என்ன சொன்னா, சல்லாசனுடைய அந்த கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும். நம்முடைய ரசூலுல்லாஹுடைய சல்லாசனுடைய பெயரை சொன்னாலே கல்புலையும் நாவிலும் கண்ணியம் இருக்கிறது தான் இந்த ஆயத்தை நமக்கு உணர்த்தி காட்டுது. அங்கே போனாலும் மிக கண்ணியமாக சப்தம் இல்லாமல் இருக்கணும். இன்னொன்று கவனிக்கணும்னு சொன்னால், மக்கா எப்படியுமே பரபரப்பாக இருக்கும், தல்பியா சொல்லிகிட்டே இருப்பாங்க, லப்பை லப்பை சொல்லி கூட்டம் அதிகமாக இருக்கும், சலசலப்பாகவே இருக்கும். நான் மதீனால எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் ஒரு அமைதி இருக்கும். நீங்கள் பாருங்கள், போய் என்னதான் கூட்டம் இருந்தாலும் சரி ஒரு அமைதி இருக்கும், ஒரு அமைதி அல்லாஹ் தஆலா அமைதி ஏற்படுத்தியிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த பூமி ரசூலுல்லாஹ் இருக்கிற இடத்துல அந்த அமைதியை கொடுத்துருக்கிறான். அதே போல தான் ஸல்லல்லாஹுடைய ஹதீஸை படித்தாலும் கால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னால் அது புறக்கணிச்சு போகக்கூடாதுங்கிற அந்த ஆயத்தை வச்சு. ஆக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் நபியுடைய கண்ணியத்தை கல்புல பதிவு செய்வானாக. நபியை நேசிக்கின்ற இந்த தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாரி வழங்குவானாக. இன்றைக்கு 21ஆம் நாள் தராவி தொழுதவர்கள் பற்றி நன்மையை பற்றி சல்லாஹ் சொல்லும்போது இப்படி சொன்னாங்க, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா மின் நூரின். யாரெல்லாம் தொழுதார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தில் ஒளியால் செய்யப்பட்ட மாளிகை அல்லாஹ் தயார் பண்ணுறான். அந்த மாளிகை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிடைப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.